வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். எரிபொருள் தட்டுப்பாடா? மீண்டும் வரிசை, மக்கள் பதட்டம். எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது என்கின்றார் பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைவர். பாதுகாப்பு அமைச்சின் செலவு அறிக்கை மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றம். பாதுகாப்பு அதிகாரிகள் உட்பட பலர் பாதாள உலகிற்கு ஆதரவு. ஆட்சியை வீழ்த்துவோம் என்பது ஒரு கனவு மட்டுமே, ஜனாதிபதி விசேட உரை. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பாதாள உலக குழுக்களுக்கும் தொடர்பு கொண்டு குற்றம் சுமத்தும் சுனில் பட்டகல. கனேமுல்ல சஞ்சீவவின் மரணம் தொடர்பில் வெளியான தீர்ப்பு. லாப்ஸ் எரிவாயு விலையில் எந்தவொரு திருத்தமும் செய்யப்படாத நிறுவனம் அறிவிப்பு. அனுரகுமார அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்கும் இஸ்லாமிய தீவிரவாத குழுக்கள் கலகொட அத்தே ஞானசார தேரர் குற்றச்சாட்டு. அரசாங்கம் மாறிவிட்டது, அரசு இன்னும் மாறவில்லை, லால்காந்த கருத்து. யாழ் வைத்தியசாலை கிளினிக் சேவைகள் இன்று முதல் வழமைக்கு. புலிகளின் காலத்தில் இல்லாத போதைப்பொருள் ஊடுருவல்கள் தற்போது அதிகரித்துள்ளதால் மக்கள் பாதிப்பு, ரவிகரன் MP சுட்டிக்காட்டு. பதவி விலகப் போகின்றாரா அர்ஜுனா? வெளியான முகப்புத்தக பதிவு. ரம்லான் நோன்பு நாளை முதல் ஆரம்பம். நாட்டில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் DJAS Rajakaruna தெரிவித்துள்ளார். எனவே பொதுமக்கள் பதற்றமடைய வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விநியோகஸ்தர்கள் எரிபொருள் ஓர்டர்களை நிறுத்துவதாக எந்த உறுதிப்படுத்தலையும் இதுவரை தெரிவிக்கவில்லை என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இன்றைய தினத்திற்கு தேவையான எரிபொருள் இருப்பு ஏற்கனவே விநியோகஸ்தர்களால் ஆர்டர் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னதாக நள்ளிரவு முதல் எரிபொருளை கொள்வனவு செய்ய மாட்டோம் என்றும் எரிபொருள் விநியோகம் நிறுத்தப்படும் என்றும் பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்க உபதலைவர் குசும் சந்தநாயக்க தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்தே பெட்ரோல் நிலையங்களில் மக்கள் கூட்டமாக குவிந்திருப்பதை காண முடிந்தது. இதனால் எரிபொருள் தட்டுப்பாடா என்ற விதத்தில் மக்கள் பதட்டமடையக்கூடியவாறு பல செய்திகள் பரவின. அதாவது பெட்ரோலை கொள்வனவு செய்கின்ற சங்கம் தங்களுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் காணாமல் இருப்பதாக அரசாங்கத்திடம் கோரிக்கை விட்டிருந்தது. அதற்கான சாதகமான தீர்வு வராத காரணத்தால் பெட்ரோலை கொள்வனவு செய்ய மாட்டோம் என்று அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மறுமுனையில் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய மார்ச் மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தத்தில் எந்தவிதமான மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இதனை அறிவித்துள்ளது. அதன்படி தற்போது நடைமுறையிலுள்ள பெட்ரோல் 92 ஒரு லிட்டர் 309 ரூபாவிற்கும், பெட்ரோல் 95 ஒரு லிட்டர் 371 ரூபாவிற்கும், வெள்ளை டீசல் ஒரு லிட்டர் 286 ரூபாவிற்கும், சூப்பர் டீசல் ஒரு லிட்டர் 331 ரூபாவிற்கும் மற்றும் மண்ணெண்ணெய் 183 ரூபாவுக்கும் தொடர்ந்தும் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அந்த கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செலவு அறிக்கை 78 மேலதிக வாக்குகளால் நேற்று நிறைவேற்றப்பட்டது. இதற்கு ஆதரவாக 88 வாக்குகளும் எதிராக 10 வாக்குகளும் கிடைத்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. அரசியல் தலைவர்கள், போலீசார், பாதுகாப்பு மற்றும் ஏனைய அதிகாரிகள் உட்பட பல துறைகள் பாதாள உலகத்தை ஆதரித்து வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்று விசேட உரையாற்றிய போது அவர் இதனை கோரினார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, பாதாள உலகமும் சில துறைகளும் அரசை கட்டுப்படுத்தும் ஒரு வலையமைப்பை உருவாக்கியுள்ளன. கடந்த காலத்தில் அனைத்து அரசாங்கங்களும் பாதாள உலக நபர்களால் கட்டுப்படுத்தப்பட்ட இந்த வலையமைப்பிற்கு அடிபணிந்தன. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கங்கள் அடிபணியப் போவதில்லை, மாறாக சவால்களுக்கு முகம் கொடுக்கும். நாட்டில் பயங்கரவாதம் மீண்டும் தலைதூக்க தற்போதைய அரசாங்கம் இடமளிக்கப் போவதில்லை. அண்மைய காலங்களில் மாத்திரம் வெவ்வேறு பகுதிகளில் 6 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. லசந்த விக்ரமதுங்க கொலை மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவங்கள் தொடர்பாக விரைவில் புதிய வழக்குகள் தாக்கல் செய்யப்படும். இருப்பினும் தகவல்களை நாங்கள் இப்போதே வெளியிடப் போவதில்லை. அவ்வப்போது தகவல்களை வெளியிடுவது சந்தேக நபர்கள் தப்பிக்க உதவும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். அத்துடன் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்ய தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களையும் இனவாத மற்றும் தீவிரவாத போக்குகளையும் பொது சட்டத்தின் கீழ் தீர்க்க முடியாவிட்டால் அதற்காக புதிய சட்டங்களை உருவாக்க வேண்டும். அதற்காக தேவையான புதிய சட்ட கட்டமைப்பு மூலம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்யவுள்ளதாகவும் அதற்காக ஒரு குழு ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறினார். இனவாதமும் தீவிரவாதமும் எமது நாட்டில் மீண்டும் ஒருபோதும் தலைதூக்க அனுமதிக்க மாட்டோம். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் வெறும் குற்றவாளிகளின் குழுக்கள் மட்டுமல்ல, அவர்கள் நீண்டகாலமாக அரசியல் பாதுகாப்பு மூலம் சுதந்திரமாக வளர அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். இதற்கிடையில் போலீசார் சிலர் இந்த குற்றவாளிகளுடன் தொடர்புகளை பேணுவதாகவும் சில முன்னாள் ஜனாதிபதிகளின் மகனுக்கு 7 துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருந்ததாகவும் ஜனாதிபதி கூறினார். சில துப்பாக்கிகளை முறையாக கண்டுபிடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு பற்றி எந்த பொறுப்பும் இல்லாத ஆட்சி நாட்டில் இருந்ததாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தேசிய மக்கள் சக்தியில் எங்கள் அரசாங்கம் இந்த குற்ற கும்பல்களுடன் மோதி அவற்றை எமது நாட்டிலிருந்து முடிவுக்கு கொண்டுவரும். இவை எப்படி அந்த கும்பல்களுக்கு வந்தன, இவ்வாறான விசாரணைகள் நடைபெறுகின்றன, பயப்பட வேண்டாம் என்றும் தெரிவித்தார். ஆனால் இந்த விசாரணைகளை நாங்கள் ஊடக சந்திப்புகள் நடத்தி அல்லது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க மாட்டோம். நாங்கள் அவற்றை நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்போம். முன்பு இது ஒரு பாரம்பரியமாக இருந்தது. விசாரணை நிலைமைகளை ஊடகங்களுக்கு சமர்ப்பித்தால் குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் தலைமறைவாகின்றார்கள். அவ்வாறு காட்சி விசாரணைகளை நாங்கள் நடத்தப்போவதில்லை. அத்துடன் சிலர் கற்பனை செய்கின்றார்கள் பொருளாதார நெருக்கடி மூலம் ஆட்சி கைப்பற்றலாம் என்று. அது தற்போது முடிந்துவிட்டது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கடந்த காலத்தில் பல்வேறு காரணங்களால் ஆட்சிகள் கவிழ்ந்திருக்கின்றன. பொருளாதார நெருக்கடியால் ஆட்சியை வீழ்த்துவோம் என்பது ஒரு கனவு மட்டுமே. அது நடக்காது. அதற்கான வார்த்தைகளையோ நேரத்தையோ வீணாக்க வேண்டாம். அவை நடக்கப் போவதில்லை. ஆனால் நீங்கள் நினைக்கும் இந்த ஆட்சி எந்தவிதமான உள் முரண்பாடுகளும் உருவாகாத ஒரு ஆட்சி. சிலர் என்னை உயர்த்தி பாராளுமன்றத்தில் உள்ள மற்றவர்களை தாழ்த்த முயற்சிக்கின்றார்கள். நாங்கள் அதற்குள் சிக்கப் போவதில்லை. மிகவும் நன்றி என்று அவர் மேலும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகள் பல்வேறு குற்றங்களை மேற்கொள்வதற்காக பாதாள உலக குழுக்களை பயன்படுத்தியுள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், மறைந்த ஜனாதிபதி ஜி.ஆர். ஜெயவர்தன உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவரின் வீட்டின் மீது கற்களை வீச கோணாவல சுழலை பயன்படுத்தினார். மறைந்த ஜனாதிபதி ஆர். பிரேமதாச பாதாள உலக தலைவர்களை பயன்படுத்தி பத்திரிகையாளர் ரிச்சர்ட் டி சொய்சாவை கடத்தி கொலை செய்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பாதாள உலக குழு உறுப்பினர்களான ஜூலம்பிட்டியே அமரே மற்றும் பம்போட்டாவுடன் தொடர்புடையவர். ஜூலம்பிட்டியே அமரே ஒரு காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் மெய்காப்பாளராக செயற்பட்டார் என்றும் கூறினார். கனேமுல்ல சஞ்சீவவின் மரணம் துப்பாக்கிச்சூட்டு காயத்தால் மார்பு, கழுத்து மற்றும் வயிற்றில் ஏற்பட்ட பல காயங்களால் ஏற்பட்டதாக கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி தீர்ப்பளித்தார். இந்த சம்பவம் தொடர்பான 2 நாள் விசாரணையின் முடிவில் தலைமை நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். இந்நிலையில் கனேமுல்ல சஞ்சீவவின் மரணம் தொடர்பாக பிரேத பரிசோதனை அறிக்கையையும் கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. தீர்ப்பை அறிவித்த தலைமை நீதவான் விசாரணையின் போது மேற்கொள்ளப்பட்ட அவதானிப்புகள் மற்றும் கொழும்பு தடயவியல் வைத்திய அதிகாரி அலுவலகம் சமர்ப்பித்த பிரேத பரிசோதனை அறிக்கையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானத்தை மேற்கொண்டதாக தெரிவித்தார். இதேவேளை இந்த விசாரணை கொழும்பு தலைமை நீதவான் முன்னிலையில் அழைக்கப்பட்ட போது உயிரிழந்த கனேமுல்ல சஞ்சீவவின் சகோதரி தில்ருக்ஷி சமரட்ன சாட்சியமளித்தார். பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை முன்வைத்து உயிரிழந்த கனேமுல்ல சஞ்சீவ சம்பந்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து முழுமையான விசாரணை அவசியம் என்று சுட்டிக்காட்டினர். மேலும் அவரது பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டிருந்த சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளின் நடவடிக்கைகள் குறித்து விசாரணை நடத்துவது முக்கியம் என்றும் சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினர். முன்வைக்கப்பட்ட அனைத்து உண்மைகளையும் பரிசீலித்த நீதிபதி மரணத்திற்கான காரணத்தை கூறி தீர்ப்பை அறிவித்தார். மேலும் இந்த வழக்கை எதிர்வரும் மார்ச் மாதம் 7ஆம் தேதி மீண்டும் விசாரிக்க உத்தரவிடப்பட்டது.
மார்ச் மாதத்திற்கான லாப்ஸ் எரிவாயு விலையில் எந்தவொரு திருத்தமும் செய்யப்படாது என்று குறித்த நிறுவனத்தின் பணிப்பாளர் கலாநிதி நிரோஷன் ஜே பீரிஸ் தெரிவித்தார். அதன்படி தற்போது 12.5 கிலோகிராம் எடை கொண்ட லாப் சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒன்று 3680 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டம் அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று இரவு 8 மணியளவில் இணைய வழியில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. யாழ் மாவட்டத்தில் ஏப்ரல் மாதம் வரையான கணக்கு அறிக்கையில் ஒதுக்கிய 56 மில்லியன் ரூபாய் மற்றும் விசேட வீதி அமைப்புக்கான நிதிகள் என்பவற்றுக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் அனுமதியை பெறும் நோக்கில் இரவோடிரவாக இந்த கூட்டம் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கலந்துரையாடலில் ஊடகவியலாளர்கள் இணைய வழியில் இணைந்து கொள்வதற்கான எந்தவொரு ஏற்பாட்டையும் மாவட்ட செயலகம் மேற்கொள்ளவில்லை. இதே நேரம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டமும் ஏற்கனவே இணைய வழியில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மிகவும் ஆபத்தான பயங்கரவாத குழு இன்னும் அனுரகுமார திசாநாயக்காவுடன் உள்ளது. அதனை கூறுவதற்கு நாம் பயப்பட வேண்டுமா என்று பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடாத்தே ஞானசார தேரர் தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்தில் பலர் முஸ்லிம் தீவிரவாதத்தை வளர்ப்பதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இலங்கையில் செயற்படுகின்ற பல இஸ்லாமிய தீவிரவாத குழுக்கள் தற்போதைய அரசாங்கத்திற்கு ஆதரவளிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். பொதுபல சேனா அமைப்பை யாரையாவது ஒப்பந்தம் செய்திருந்தால் அதை நிரூபிக்க அரசாங்கத்திற்கு சவால் விடுவோம் என்றும் கூறினார். சிறையில் இருந்து பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தின் கீழ் நிறுவப்பட்ட ஒரே நாடு ஒரே சட்டம் என்ற ஜனாதிபதி செயலணி மூலம் தொடர்ச்சியான மத தீவிரவாத குழுக்கள் பற்றிய விரிவான தகவல்களை நாம் கண்டுபிடித்தோம். அரசாங்கத்தின் எந்த உதவியும் இல்லாமல் இந்த தகவல்கள் அனைத்தையும் நாங்கள் சுயாதீனமாக சேகரித்தோம். நாட்டின் இன ஒருமைப்பாட்டை பாதுகாக்கும் நலன்களுக்காக நாங்கள் அதை செய்தோம். நாங்கள் இறுதியாக அறிக்கை சமர்ப்பித்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்தார். அரசாங்கம் மாறினாலும் அரசு இன்னமும் மாறவில்லை என்பதால் அரச ஊழியர்கள் பழைய முறையின் கீழே இன்னமும் பணியாற்றி வருகின்றார்கள் என்று அமைச்சர் கே.டி. லால்கான் தெரிவித்துள்ளார். கண்டி ஹலலுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அரசு மற்றும் அரசாங்கம் என்பது வேறு வேறானவை. அரசாங்கம் புதியது, அரசு பழையது. இங்கு பழையது அரசு, ஆனால் புதிய அரசாங்கம் உள்ளது. பழைய அரசாங்கங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருந்தது, அது ஊழல் மிகுந்தது. எமது அரசாங்கம் வேறானது. அரசை வழிநடத்தும் அதிகாரமே எங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கத்தில் நாம் விரும்புவதை நடைமுறைப்படுத்த ஓர் அரசாக அனைவரும் தயாராக இல்லை. இன்னும் பழைய அரசுதான் உள்ளது. பழைய தவறுகள் இன்னும் நடக்கின்றன. அரசாங்கத்தின் தவறை சரி செய்துள்ளோம். ஆனால் அரசு அதிகாரிகள் இன்னமும் மாறவில்லை. எனவே நாட்டை கட்டியெழுப்ப முழு அரசும் மாற வேண்டும். அரசாங்கம் என்பது அரசை வழிநடத்தும் கருவியாகும். அந்த பணியை நாங்கள் செய்து வருகின்றோம் என்றும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் கிளினிக் சேவைகள் இன்று முதல் வழமை போல் இயங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தமது தொழிற்சங்க நடவடிக்கைகளை நேற்று இரண்டாவது நாளாக முன்னெடுத்து வருகின்றனர். இதனால் நோயாளர்கள் பல்வேறு பாதிப்புகளை எதிர்நோக்கி வருகின்ற நிலையில் நோயாளர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பலரும் கோரிக்கை விடுத்த நிலையில் வைத்தியசாலை நிர்வாகத்திற்கும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்திற்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் மக்கள் நலன் கருதி கிளினிக் சேவைகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்திடம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அவசர சிகிச்சை தவிர்ந்த ஏனைய சிகிச்சைகளை இடைநிறுத்தி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் நேற்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதனால் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலைக்கு வருகின்ற நோயாளர்கள் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாவதுடன் உரிய சிகிச்சைகளை பெற முடியாது பெரும் அவதியை எதிர்நோக்கியுள்ளனர். வைத்தியர்கள் தொடர்ந்தும் முன்னெடுத்து வருகின்ற தொழிற்சங்க நடவடிக்கையினால் நோயாளர்கள் பெரும் ஆபத்தையும் எதிர்நோக்கும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் இந்த பிரச்சினைகளை தீர்க்கும் வகையில் வைத்தியசாலை நிர்வாகத்திற்கும் வைத்திய அதிகாரிகள் சங்கத்திற்கும் இடையில் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் பகுதியளவில் இணக்கம் ஏற்பட்டாலும் இதுவரையில் முழுமையான இணக்கம் ஏற்படவில்லை என்று அறிய முடிகின்றது. தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்தில் இல்லாத போதைப்பொருள் ஊடுருவல்கள் தற்போது அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், இவ்வாறான சட்டவிரோத போதைப் பொருட்களின் ஊடுருவல்களால் மக்கள் பலர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பலர் உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் திருட்டுக்கள், சட்டவிரோத செயற்பாடுகள், சமூக சீர்கேடுகள் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தார். பாராளுமன்றில் நேற்று உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார்.
உள்ள போதைப்பொருள் பாவனையாலும் போதைப்பொருள் ஊடுருவல்களாலும் நாடு முழுவதும் தள்ளாடுகின்றது. எங்களுடைய வடக்கு கிழக்கில் 2009ஆம் ஆண்டுக்கு முன்பு இவ்வாறான நிலைமைகள் இருந்ததில்லை. அதுவும் வடக்கிலே மிக கட்டுப்பாடாக இருந்த போதைப்பொருள் பாவனைகள் இப்போது மிகவும் அதிகமாகி கிளீன் sri lanka என்ற செயல்பாட்டுக்கு எதிரான வகையில் இன்று உள்ளது. நான் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவன். வன்னி தேர்தல் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துபவன். வன்னியில் மிக மோசமாக கசிப்பு, கஞ்சா, ஐஸ், கெரோயின் இன்னும் பல பெயர்களில் சட்டவிரோத மதுபான உற்பத்திகள் தாராளமாக கிடைக்கின்றன. முல்லைத்தீவில் படையினர் மிக அதிகமுள்ளதாக பல புள்ளிவிவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இவற்றுக்கு மத்தியில் போதைப்பொருள் பாவனையும் அளவுக்கு அதிகமாக அந்த பகுதிகளில் உலா வருகின்றது. ஏன் இதனை பொதுமக்கள் பாதுகாப்பினையும் நாட்டை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபடும் பாதுகாப்பு தரப்பினரால் கட்டுப்படுத்த முடியாது உள்ளது. குறிப்பாக கசிப்பு என்ற சட்டவிரோத போதைப் பொருள் மிக அதிகமாக பாவனையில் உள்ளதாகவும், கசிப்பை உற்பத்தி செய்யும் சட்டவிரோத உற்பத்தியாளர்கள் பல்வேறு நவீன வழிகளை மேற்கொண்டு கசிப்பு உற்பத்தியில் ஈடுபடுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கசிப்பு உற்பத்தியாளர்கள் சில வீடுகளில் குடிநீர் குழாயை திறக்கும் போது கசிப்பு வருவதாக மக்கள் சொல்லுகின்றார்கள். இச்சம்பவம் ஒரு இடத்தில் பிடிபட்டது. இவ்வாறான சூட்சுமமான முறைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. வீடுகளுக்குள் சுரங்கம் தோண்டி அதற்குள்ளும் கசிப்பு உற்பத்திகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
புனித ரமலான் நோன்பு ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிப்பதாக கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. புனித ரமலான் மாத தலைமுறையை தீர்மானிக்கும் பிறைக்குழு மாநாடு நேற்று மக்ரிப் தொழுகையை தொடர்ந்து கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் இடம்பெற்றது. இந்த மாநாட்டில் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா, கொழும்பு பெரிய பள்ளிவாசல், முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம், வளிமண்டலவியல் திணைக்கள பிரதிநிதி மற்றும் உலமாக்கள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது நாட்டின் இந்த பிரதேசங்களிலும் ரம்லான் மாத தலைமுறை தென்பட்டதற்கான ஆதாரபூர்வமான தகவல்கள் கிடைக்கவில்லை. எனவே ஜக்மான் மாதத்தை 30ஆக பூரணப்படுத்தி ஞாயிற்றுக்கிழமை புனித நோன்பு ஆரம்பிக்கும் என்று தீர்மானிக்கப்பட்டதாக கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கௌசல்யா நரேன் என்ற பெண்ணுக்கு விட்டுக் கொடுக்க உள்ளதாக அர்த்தப்படும் வகையிலான பேஸ்புக் பதிவொன்றை இட்டுள்ளார். கடந்த தேர்தலில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அர்ஜுனா தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். அவர் பதவி விலகுவாராக இருந்தால் அவரது அணியில் போட்டியிட்டு இரண்டாவது அதிக வாக்குகளை பெற்ற கௌசல்யாவிற்கு அந்த பதவி செல்லும். எவ்வாறாயினும் அர்ஜுனாவும் இந்த பதிவில் மறைமுகமாக தாம் பதவி விலகப் போவதாக குறிப்பிட்டுள்ளாரே தவிர நேரடியாக எதனையும் விளக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.